அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் தொகை பெருக்கம் அப்படிங்கிற டாபிக் கீழே இதுக்கு முன்னாடி மெயின்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி வந்து குரூப் டூ மெயின்ஸுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஒனில் மக்கள் தொகை பெருக்கம் சோசியல் எக்கனாமிக் இஷ்யூவில் ஒரு டாபிக் கீழே வந்து கேட்கப்பட்ட கேள்விகள்னு பார்த்தோன்னா, மக்கள் தொகையை நிலைப்படுத்துவதற்கான அரசு துறை வழிகள், மக்கள் தொகையை நிலைப்படுத்துவதற்கான அரசு துறை வழிகளை எழுதுக அப்படின்னு ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து சராசரி வாழ்நாள் என்றால் என்ன, சராசரி வாழ்நாள் என்றால் என்னன்னு ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா two thousand fifteen group one எக்ஸாமில் பார்த்தோன்னா தேசிய மக்கள் தொகை கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, தேசிய மக்கள் தொகை கொள்கை ரெண்டாயிரம் இரண்டையும் ஒப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. தேசிய மக்கள் தொகை கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறையும் தேசிய மக்கள் தொகை கொள்கை ரெண்டாயிரத்தையும் ஒப்பிட்டு எழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எயிட் மார்க் கொஸ்டினாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் பார்த்தோன்னா மக்கள் தொகை ஆதாயம் என்ற கருத்தை விளக்குக, ஒரு த்ரீ மார்க் கொஸ்டினாக வந்திருக்கு. ஓகேங்களா, மக்கள் தொகை ஆதாயம் என்ற கருத்தை விளக்குகன்னு ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. அடுத்து விரைவான நகரமயமாக்கலின் செயல்களினால் உருவாகும் சமூக பிரச்சனைகளை விவரி. அதாவது விரைவான நகரமயமாக்கிறதுனால செயல்களினால் உருவாகக்கூடிய சமூக பிரச்சனைகள் பற்றி குரூப் டூ மெயின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபிஃப்டீன் மார்க் கொஸ்டினாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஒன்றில் வந்து இந்தியாவின் எந்த மாநிலங்கள் தேசிய சராசரி அளவை விட அதிகமான நகர மக்கள் தொகை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்றில் பார்த்தோன்னா இந்தியாவில் மொத்த கருவுறுதல் விகிதம் ஏன் குறைகிறது அப்படின்னும் மக்கள் தொகை பெருக்கத்தால் அதன் தாக்கங்கள் என்னென்னு ஒரு டென் மார்க் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டு குரூப் டூவில் பார்த்தோன்னா மனித வள மேம்பாட்டு விகிதத்திற்கும் வாங்கும் திறன் சமநிலைக்கும் உள்ள தொடர்பு. மனிதவள மேம்பாட்டு விகிதத்திற்கும் வாங்கும் திறன் சமநிலைக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு ஒரு சிக்ஸ் மார்க் கொஸ்டின் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி எட்டு குரூப் டூவில். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் குரூப் ஒன்றில் பார்த்தோன்னா மக்கள் தொகையினால் ஏற்படும் பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதற்கான தீர்வு. மக்கள் தொகை ஏற் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து கட்டுப்படுத்துவதற்கான தீர்வு அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் மார்க் வந்திருக்கு.
அடுத்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன்றில் வந்து மக்கள் தொகை வெடிப்பினால் ஏற்படும் விளைவுகள், மக்கள் தொகை வெடிப்பு அப்படிங்கிறனால ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு ஒரு எயிட் மார்க் கொஸ்டின் வந்திருக்கு. மக்கள் தொகை அடர்த்தினா என்ன, ஒரு த்ரீ மார்க் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுதோ நம்ம எல்லாமே ஒன்ஸ் பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ சந்திப்போம். Thank you.